குளித்தலை சட்டசபை தொகுதியில் மூன்றாவது நாளாக குளித்தலை மேற்கு மற்றும் கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் பெரம்பலூர் எம்பி அருண் நேரு வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். பொய்யாமணி கிராமத்தில் திமுகவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டசபை தொகுதியில் பெரம்பலூர் பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் திமுக சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் அருண் நேரு போட்டியிட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தன்னை வெற்றி பெற வைத்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக முதல் நாள் தோகைமலை கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றிய பகுதிகளிலும், இரண்டாவது நாள் கிருஷ்ணராயபுரம் தெற்கு மற்றும் கிழக்கு ஒன்றியம் மற்றும் குளித்தலை நகராட்சி பகுதியில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து மூன்றாவது நாள் நிகழ்ச்சியாக இன்று குளித்தலை மேற்கு ஒன்றியம் மற்றும் கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் பெரம்பலூர் எம்பி அருண் நேரு வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். ராஜேந்திர ஊராட்சி பரளி கிராமத்தில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் போது கிராம மக்கள் தண்ணீர் பள்ளி பரளி சாலையில் ரயில்வே துறையின் சார்பில் குகைப்பாதை அமைக்கும் பணிக்கு ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இந்த புகைவழி பாதை அமைக்கப்பட்டால் தண்ணீர் ஊற்று பகுதியாகவும் இருப்பதால் குகை வழிப்பாதை அமைக்கும் பணி ஏதுவாக இருக்காது. மேலும் கிராம பகுதியில் இருந்து வந்து செல்லும் பேருந்து மற்றும் பள்ளி கல்லூரி வாகனங்களும் கனரக வாகனங்களும் செல்ல முடியாமல் போக்குவரத்து முற்றிலும் பாதிப்பு ஏற்படும். ரயில்வே நிர்வாகம் எடுத்துள்ள இந்த முடிவை கைவிட வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் கோரிக்கையை முன்வைத்தனர். அப்போது எம்பி அருண் நேரு கிராம பொதுமக்கள் எடுக்க முடிவுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்று உத்தரவாதம் அளித்தார். தொடர்ந்து மருதூர் பேரூராட்சி மேட்டு மருதூர் கிராமத்தில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் போது கிராம பொதுமக்கள் சார்பில் மருதூர் மேட்டூர் மருதூர் ரயில்வே கேட்டில் குகைவழி பாதை அமைக்கும் பணி கடந்த ஜூன் மாதம் 20ஆம் தேதி தொடங்கப்பட்டது. பணிகள் தொடர்ந்து நடைபெறாமல் தொய்வு ஏற்பட்டு உள்ளது. இதனால் இச்சாலை நம்பி உள்ள 50க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறார்கள். புகைவழி பாதையை விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை விடுத்தனர். எம்பி அருண் நேரு சேலம் ரயில்வே கோட்ட பொது மேலாளர் மற்றும் தலைமை பொறியாளரிடம் ஆகியோர்களிடம் தொடர்பு கொண்டு பேசி தொய்வு ஏற்பட்டுள்ள புகை வழி பாதையை விரைந்து முடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது ரயில்வே நிர்வாகம் சார்பில் தற்போது சுமார் 7 அடி தண்ணீர் ஊற்றி இருப்பதால் குகை வழிப்பாதை பணி ஏதுவாக இருக்காது. தண்ணீர் அளவு குறைந்த பிறகு பணிகள் தொடர்ந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விடப்படும். மேலும் பகுதி பொதுமக்களிடம் குகை வழிப்பாதையின் பிரச்சினை குறித்து ரயில்வே துணையின் சார்பில் அதிகாரிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேச உள்ளார்கள் என எம்பி அருண் நேரு தெரிவித்தார். தொடர்ந்து பணிக்கம்பட்டி, இரணியமங்கலம், நல்லூர், குப்புரெட்டிப்பட்டி, இனுங்கூர், பொய்யாமணி, நங்கவரம், நச்சலூர், கவுண்டம்பட்டி, சூரியனூர் ஆகிய கிராமங்களில் எம்பி அருண் நேரு வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். நிகழ்ச்சியில் இறுதியாக கவுண்டம்பட்டியில் மொழிப்போர் தியாகி கவுண்டம்பட்டி முத்து திருவுருவப் படத்திற்கும் மறைந்த தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள் திருவுருவப் படத்திற்கும் எம்பி அருண் நேரு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்.
தொடர்ந்து கழக கொடியேற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், குளித்தலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் தியாகராஜன், மருதூர் நகர செயலாளர் ரவீந்திரன், நங்கவரம் நகர செயலாளர் சுப்பிரமணி, மாவட்ட அவைத் தலைவர் ராஜேந்திரன் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள், மாவட்ட ஒன்றிய நகர கழக திமுக பொருளாளர்கள், தொண்டர்கள், கூட்டணி கட்சியினர் என பலர் கலந்து கொண்டனர்.
நம்பிக்கையை நீங்க என் சார்பாக நாடாளுமன்றம் அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம தொகுதிக்கு தேவையான நல்ல திட்டங்கள் கொண்டு வர்றது தான் முழு உறுப்பினராக உங்கள் முன்னாடி
லிங்காய மாவோம், சர்வசக்கரதாரிங்காய மாவோம், கிரியாசக்தியாய மாவோம், ஞானசக்தியாய மாவோம், சர்வஸ்வரூபிண்யாய மாவோம், மகாதேவி அம்பிகாய மாவோம், ஆரோக்கியாய மாவோம், சாந்தஸ்வரூபிண்யாய மாவோம், சித்தேஸ்யாய மகாலிங்காய மாவோம்.
அப்ளை பண்ணது 1,64,00,000 பேர். மிச்சம் இருக்கிறதுக்கு இந்த 3 மாசத்துல கணக்கு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வாக்களித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்தியா கூட்டணி சார்பாக, எங்க கிளைக்கழகம் சார்பாக உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்பிக்கையை நீங்க என் சார்பாக நாடாளுமன்றம் அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம தொகுதிக்கு தேவையான நல்ல திட்டங்கள் கொண்டு வர்றது தான் முழு முயற்சியாக இருப்பதால் டெண்டர் வைக்க போறாங்க. முக்கியமா வேலை வாய்ப்புக்கு நம்ம சிப்காட் வந்து இங்க இருந்து ஒரு 10 இல்ல 12 கிலோமீட்டர் அங்க வந்து ஒரு 100 ஏக்கருக்கு மேல சிப்காட் அமைய இருக்கிறது. அதனால தொழிற்சாலைகள் வர நேரத்துல நம்ம இளைஞர்களுக்கு இங்கேயே வேலை கிடைக்கும். அதனால ஊரை விட்டு எங்கேயும் போய் வேலைக்கு தேடி அலைய தேவையில்லை. அதனால அதுவும் இருக்கும். அது இல்லாம இந்த கூட்டு குடிநீர் திட்டம் அறிவிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். குளித்தலை அதான்.
அதுதான் சொல்றேன், ஆத்து தண்ணிக்கு இங்க இருந்து அங்க வரைக்கும்.